பெயர், புகழ், அந்தஸ்துடன் கொடிகள் கட்டி வாழ நினைப்பவர்கள் சித்திரை மாதம் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாருக்கு இந்த மூன்று பொருளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தால் போதும். இந்த வழிபாட்டு செய்வதற்கு காலையில 6லிருந்து 7 மணியிலான சுக்கிர ஹோரை நேரத்தில் செய்ய வேண்டும். பூஜையறையில் ஊதுபத்தி மற்றும் மல்லிகைப் பூக்களால் மாலை சாற்றி மகாலட்சுமி அன்னைக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் போன்ற ஏதாவது ஒன்றை வைத்து விடுங்கள். தாயாருக்கு முன்பு 2 நெய் தீபத்தை ஏற்றி 3 பொருட்களில் அர்ச்சனை செய்வது விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. ஒன்று குங்கும அர்ச்சனை, மற்றொன்று அட்சதை அர்ச்சனை. கொஞ்சம் பச்சரிசியில் மஞ்சள் கலந்து அர்ச்சதை தயார் செய்து கொள்ளுங்கள். அடுத்தது அன்னைக்கு மிகவும் உகந்த மல்லிகை அர்ச்சனை. இந்த 3 பொருட்களாலும் செய்தாலும் விசேஷம், அல்லது ஏதாவது ஒன்றிலாவது செய்யுங்கள். அன்னைக்கு அர்ச்சனை செய்யும் போது மகாலட்சுமி தாயார் அஷ்டோத்திரத்தை சொல்ல வேண்டும். அது தெரியாதவர்கள் ஓம் மகாலட்சுமி நமக என்ற இந்த ஒரு மந்திரத்தையாவது அர்ச்சனை செய்யும் போது சொல்லிக் கொண்டே இருங்கள். இந்த அர்ச்சனை செய்த பிறகு கற்பூர தீபாராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எப்படி உகந்த தினமோ அதேபோல சுக்கிரனுக்கும் உகந்த தினம். இந்த தினத்தில் அன்னையை இந்த முறையில் வழிபட்டு மகிழ்விக்கும் போது நமக்கு சுக்கிரனுடைய அருளும் கிடைக்கும். சுக்கிரனுடைய அருள் கிடைத்தால் போதும், நம்முடைய வாழ்க்கையில் பொன், பொருள், செல்வம், பதவி, அந்தஸ்து என அனைத்தையும் பெறலாம்.